அவர்கள் நவம்பர் 26 அன்று சட்டத்தால் அதையெல்லாம் அடித்து தவிடுபொடியாக்கிய நாள் தான் இன்றைக்கு நவம்பர் 26. இந்த நாளை ஒரு பொன்னாளாக கொண்டாட வேண்டும் என்கிற பேராவலோடு புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மாமனிதர், தம் வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாடெங்கிலும் உள்ள சிறுத்தைகள் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய முகப்புரையை ஒரு உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்தார். அந்த வகையில் இன்றைக்கு நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு காலையில் உத்திரமேரூர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே சிறுத்தைகள் திரண்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பிறகு இந்த நிலையில் இன்றைக்கு வாலாஜாபாத் ஒன்றியம் பேரூர் இரு பெரும் சக்திகளும் இன்றைக்கு பெரும் திரளான கூட்டத்தை சிறுத்தைகளை திரட்டி இன்றைக்கு உறுதிமேற்பு ஏற்பு விழா இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இந்த உறுதிமொழியை பின்தொடருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ள போயிடுவா, உள்ள போயிடு, உள்ள போயிடு.
மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அளப்பரிய பேருழைப்பால் படித்து வகுத்தளிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் அரங்கேற்றப்பட்ட நாளான நவம்பர் 26 இன்று அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு எனும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அரசியலமைப்பு சட்டம் என்னும் அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி எனும் சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும். எனவே அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மனுவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது. மிக பெரும் கேடான இச்சூழலிலிருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைத்தான ஒரே வழியாகும். அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம். வரலாற்று சிறப்புமிக்க நாளில் உறுதியேற்கிறோம். உறுதியேற்கிறோம். ஜெய் பீம், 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 ஜெய் பீம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! புரட்சியாளர் வாழ்கவே! புரட்சியாளர் வாழ்கவே! புரட்சியாளர் அம்பேத்கர்! புரட்சியாளர் அம்பேத்கர்! புரட்சியாளர் அம்பேத்கர்! புரட்சியாளர் அம்பேத்கர்! தந்தை பெரியார்!
தந்தை பெரியார்!
ஆகியோரின் வழி நின்று!
ஆகியோரின் வழி நின்று!
ஆகியோரின் வழி நின்று!
ஆகியோரின் வழி நின்று!
போராடுகிற போராளி!
போராடுகிற போராளி!
எழுச்சி தமிழர் வாழ்கவே!
எழுச்சி தமிழர் வாழ்கவே!
செந்தமிழ் காவலர் வாழ்கவே!
செந்தமிழ் காவலர் வாழ்கவே!
சேரி புயல் வாழ்கவே!
சேரி புயல் வாழ்கவே!
எழுச்சி தமிழர் வாழ்கவே!
எழுச்சி தமிழர் வாழ்கவே!
வாழும் அம்பேத்கர் வாழ்கவே!
வாழும் அம்பேத்கர் வாழ்கவே!
பெரியார் வாழ்கவே!
வாழும் பெரியார் வாழ்கவே!
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க!
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க!
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க!
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்! ஜெய் பீம்!